இன்றைய கதையாடலின் தொடர் ஐந்து. இந்த கதையை யாரு பகிர்ந்து கொள்ள போறாங்க?
வணக்கம் ஆசிரியர்.
இன்னைக்கு குறிப்பா வந்து விடியுமா என்ற சிறுகதையை நம்ம பார்க்க போறோம். ஆஹ் விடியுமா சிறுகதை வந்து குபராஜகோபாலன் ஐயா எழுதிய கதை. கதையில் இருக்கக்கூடிய முக்கிய கதாபாத்திரங்கள், அப்புறம் அந்த கதையோட சுருக்கம், குறிப்பா வந்து ஒரு மனித மனதோட போராட்டத்தை ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. எப்படியெல்லாம் ஆசிரியர் வந்து இந்த கதை மூலமா உணர்த்துகிறார் என்பதை நீங்க கொஞ்சம் பகிர்ந்துக்குங்கம்மா.
குபராஜகோபாலன் அதாவது அவர் வந்து கதா கதை சிறுகதை ஆசான் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அவர் வந்து விடியுமா அப்படிங்கிற தலைப்புல இந்த சிறுகதை எழுதியிருக்காரு. சிறுகதையோட வந்து இதுலயே தலைப்பிலேயே வந்து ஒரு கேள்விக்குறியோட தான் அவர் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறார், விடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அதனால இந்த கதையின் இறுதியில வந்து விடிந்து விட்டது அப்படிங்கிற பதில் வந்து இதுக்கு விடியுமாங்கிற கேள்விக்கு வந்து இதா இருக்கு, பதிலா அமையுது. இப்போ இந்த கதையோட தொடக்கத்திலேயே எந்த விதமான இன்ட்ரோடக்ஷன் எதுவுமே இல்லாம தந்தி வந்து ஒண்ணு உழுவுது. யாருக்கு? குஞ்சம்மாள் அவர்களுக்கு. இவங்களும் இவங்களோட சகோதரரும் இவருடைய கணவர் சிவராமையர் அவர்களை சார்ந்துதான் இந்த கதை வந்து ஃபுல்லா ஓடுது. இப்ப குஞ்சம்மாளுக்கு சிவராமையர் டேஞ்சரஸ் அப்படின்னு ஒரு தந்தி வருது. இந்த தந்தியை படிச்சோடனே அவங்களும் சரி அவங்களோட குடும்பத்தினர்கள் எல்லாரும் சரி இடிஞ்சு உட்காந்துடுறாங்க. சிவராமையர் டேஞ்சரஸா, இப்பதானே அவரை பார்த்துட்டு வந்தோம், எப்படி அதுக்குள்ள ஏதாவது ஆயிருக்க போகுது அப்படின்னு நிறைய குழப்பங்களும் அவங்களுக்கு ஏற்படுது. தந்தியை திரும்பி திரும்பி படித்தோம், அதில் ஒன்றும் பிசகு இருக்கவே முடியாது. அதாவது அதே வார்த்தையை மனம் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. திருப்பி திருப்பி படிக்கிறாங்க. ஓ, வேற வேற ஏதாவது இருக்குமோ, நம்ம தப்பா படிக்கிறோமா, அந்த மாதிரி மனம் வந்து தனக்கு பிடிக்காத ஒரு தகவலை அறியும் போது அதை உடனே நம்பாது. அதை திருப்பி திருப்பி படித்து அது பொய்யா இருக்குமோங்கிற யூகத்தை வந்து உருவாக்கிக்குங்கிறத இங்க அழகா காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கதையில இந்த செய்தி வந்த உடனே குஞ்சம்மாளும் சரி சகோதரரும் சரி சேர்ந்து கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு புறப்படுறாங்க. ஏன்னா சென்னையில தான் வந்து அவரோட கணவர் இருக்காரு. இப்ப இந்த சென்னைக்கு போற பயணம் இருக்குல்ல, இந்த பயணத்துலதான் அவங்களோட மன போராட்டமும் மனக்குழப்பமும் உச்சியில வந்து காணப்படுது. கிளம்பும் போதே அவங்களோட அம்மா வந்து சொல்றாங்க, குஞ்சம்மாளோட அம்மா, இந்த மாதிரி சாமிக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு போ, நல்லதே நடக்கும், இது பண்ணிட்டு போ, இந்த சகுனம் பாரு, அதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் சொல்றப்ப அவங்களுக்கே தோணுது, ஓ ஒருவேளை அவர் வந்து நலமாதான் இருக்காரு, ஒருவேளை இது பொய் தகவலா இருக்குமோ, அந்த மாதிரி நிறைய யூகங்கள் வருது. எது அவர் வந்து உயிரோட இருப்பாருங்கிறத சார்ந்த யூகங்கள் வந்து வருது. அதே மாதிரி அவங்களுக்கு கிளம்பி புறப்படி போறப்ப ஒரு கருப்பு பூனை வருது. அதையெல்லாம் பார்க்கும்போது ஓ ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, அந்த மாதிரி யூகங்கள் வருது. இது மாதிரி அவங்க போற பயணத்திலே நிறைய அஹ் நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களோட யூகத்தை வந்து இன்னும் பலப்படுத்துது. அது மட்டும் இல்லாம அவங்க இதுல ரயில்ல ஏறி போறாங்க. ரயில் பயணத்துல கூட பக்கத்துல ஒரு அம்மா வந்து அமர்ந்து இந்த மாதிரி பூ கொடுத்து நீங்க சுமங்கலியா இருப்பீங்கம்மா அப்படின்லாம் சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அவங்களுக்கு திருப்பி ஓ ஒன்னும் ஆயிருக்காது நம்ம கணவருக்கு, நம்ம போறப்ப அவர் வந்து அஹ் உடல் நலமாதான் இருப்பாரு அப்படின்னு தோணுது. இந்த மாதிரி நிறைய அஹ் பாசிட்டிவான சகுனங்கள் ஃபுல்லா வருது. இருந்தாலும் அவங்க போய் சேர்றதுக்குள்ள கணவர் வந்து இறந்து போயிடுறாரு. அந்த கணவர் இறந்து போயிட்டாருங்கிற செய்தியை கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாத முறையில தான் வந்து அவங்களுக்கு வந்து சேருது. அவங்க வந்து அந்த மருத்துவமனைக்கு போய் கேக்குறாங்க. அங்க இருக்க அதிகாரி, சிவராமையரா நேத்து நைட்டே அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு போட்டு உடைச்சிடுறாரு உண்மையை.
ஆஹ் வந்து நீங்க யாரு, அவருக்கு நீங்க என்ன உறவு, அதெல்லாம் பத்தி அவங்க கவலைப்படல. இவரு இறந்துட்டாரு அப்படிங்கிறத ஒரு ஃபேக்டா போட்டு உடைச்சிடுறாரு. இப்ப வந்து அவங்க ஃபுல் இந்த பயணம் ஃபுல்லா இருந்த மனப்போராட்டம், அதுக்கு முன்னாடி அந்த தந்தியை படித்து இருந்த மனப்போராட்டம் எல்லாமே வந்து ஒரு வீண் போகும் வழியில இந்த உண்மை வந்து உடைஞ்சிருது. இப்ப இந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நம்மளோட மன போராட்டம்ங்கிறது ஒரு விஷயம் நடந்து முடிகிற வரைக்கும் தாங்கிறது தான். அதோட ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அது இருக்குமா இல்லையா, நடந்திருக்குமா நடந்திருக்காதா, ஜெயிச்சிருப்போமா தோத்திருப்போமா, எல்லாமே வந்து ஒரு அர்த்தமில்லாத இதா போயிடுது. இது வந்து நம்ம வாழ்க்கைக்கு மிகவும் ஒத்து போற ஒரு கதையா பாக்குறேன். நமக்குமே சரி, தேர்வா இருக்கட்டும், அதாவது போட்டிகளா இருக்கட்டும், எப்போதுமே அது நடந்து அது அதோட தீர்ப்போ முடிவோ வர்ற வரைக்கும் தான் வந்து நம்ம அதை நினைச்சு ரொம்ப நம்மளே வருத்திப்போம். இப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோ, நம்மளோட கண்ட்ரோல்லே அது இருக்காது. இருந்தாலும் அதை வந்து நம்ம ரொம்ப போட்டு நம்ம குழப்பிப்போம், மனதுல நம்மளோட எனர்ஜியை வந்து அதுல இது போட்டுருவோம். அதனால அந்த கதையில இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்னா, நம்ம எவ்வளவுதான் எதிர்பார்ப்புகளோடையும் ஒரு இதோடையும் இருந்தாலும் என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். இறுதியில அதுதான் நமக்கு தெரிவிக்கவும் படும். இப்போ வேற என்னென்ன வழிகள் எல்லாம் மனப்போராட்டத்தை காட்டுறாங்கன்னா, இந்த சகோதரர் கூட போறாரு இல்லையா, அவரு ரயில் பயணத்துல போகும்போது அந்த அக்காவின் முகத்தை பாக்குறாரு. அக்காவின் முகத்துல ஒரு பொலிவு தெரியுது. அந்த பொலிவை வந்து அவர் எதோட ஒப்பிடுறாருன்னா, அந்த தீபம் வந்து அணையறதுக்கு முன்னாடி ஃபுல் ஒளியோட இருக்கும் இல்லையா, அந்த ஒளி மாதிரி அந்த முகம் இருக்குதா, கூடிய சீக்கிரம் அந்த பொலிவு வந்து அணைஞ்சிருமா அப்படிங்கிற ஒரு யூகத்துல பாக்குறாரு. இந்த மாதிரி அந்த மனம் எதை எதையோ அன்றாடம் பார்ப்போம். ஆனா ஒரு மனக்கசப்போ அது ஒரு மனக்குழப்பமோ இருக்கிறப்ப அதை பார்க்கும்போது அது ஒரு வேற கண்ணோட்டத்துல அதை வந்து அந்த முடிவை வந்து பிரதிபலிக்கிற ஒரு விதத்துல வந்து பாக்குறோம். அதனால வாழ்க்கையில எப்போதுமே எப்போதும் சாதாரணமா இருக்கிற மாதிரியே இருந்து மனக்குழப்பத்தையும் போராட்டத்தையும் குறைச்சிக்கிட்டோம்னா இறுதியில வந்து நமக்கு எல்லாமே நன்மையா அமையும். நன்றி.
ரொம்ப நன்றிமா. அப்பனா நம்ம விடியுமா கதை வந்து இன்றைய காலகட்டத்திலே ஒரு பொருத்தமான கதையாக இருக்கிறது. ஏன்னா இன்றுக்கும் மனிதர்களுக்கு வந்து நிறைய போராட்டங்கள் இருக்கு, அது குறிப்பா மன போராட்டங்கள் இருக்கு. அது ரொம்ப அழகாக வந்து அஹ் பிரதிபலித்த அந்த கதையை வந்து ரொம்ப அழகா நீங்க பகிர்ந்துட்டீங்க. நன்றி.
நன்றி அஸ்.